வணக்கம். தமிழக அரசியலில் நேற்று ஒரு சாதாரண நாள் அல்ல. இது ஒரு அமைதியான மாற்றத்தின் பிறப்பு தருணம். ஆயிரக்கணக்கான கண்கள் பார்த்து விடாமல் நடந்த ஒரு ரகசிய அரசியல் நகர்வு. அந்த நகர்வு ஒரே ஒரு மனிதனை மையமாக கொண்டது. அந்த மனிதன் KA. Sengottaiyan. நீண்ட காலம் அரசியலில் இருந்தால் அவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அவரின் குரல் எவ்வளவு அமைதியானதோ அவரின் அரசியல் அசைவு அதற்கு முற்றிலும் எதிர்மாறானது. அவர் அமைதியாக ஒரு அறைக்குள் நுழைந்தால் அந்த அறையின் அரசியல் வெப்பநிலை உயர்ந்துவிடும். கடந்த கால அதிமுக சக்தி கட்டமைப்பின் ஒரு முக்கிய தூண் அவர். ஆனால் இன்று அவர் உருவாக்கி கொண்டிருக்கும் எதிர்காலம் முற்றிலும் வேறானது. அந்த எதிர்காலம் விஜய் உருவாக்கி கொண்டிருக்கும் தவெக என்ற புதிய அரசியல் முகவரிக்குள் நடக்கின்றது. செங்கோட்டையன் தவெகவில் இணைந்து தமிழகம் முழுவதும் கேட்கக்கூடிய மிகப்பெரிய அரசியல் சத்தம். அவர் தவெகவில் என்ன செய்ய போகிறார் என்பதே முக்கியமானது. செங்கோட்டையன் தவெகவில் சேர்வது வெறும் உறுப்பினர் சேர்க்கை அல்ல. இது ஒரு கணக்கிட்ட அரசியல் மாற்றம். இது ஒரு புள்ளியில் மட்டும் தாக்குவதில்லை, அது அலை போல பல இடங்களில் தாக்குகின்றது. அதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். அதை பார்ப்பதற்கு முன் தமிழ்நாட்டு அரசியலை மட்டுமே எடுத்து வரும் T Nadu Arasiyal என்று எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் தமிழக அரசியல் அலசல் காணொலிகளை நீங்கள் தவற விட மாட்டீர்கள். செங்கோட்டையன் தவெகவில் சேர்ந்தது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நேரடி சவால் அல்ல. ஆனால் இது நேரடி சவாலை உருவாக்கக்கூடிய ஒரு நகர்வு. எடப்பாடியின் கட்சி கட்டமைப்பு தற்போது கூட்டணி கவலைகளில் மூழ்கி கிடக்கின்றது. அந்த நேரத்தில் தான் செங்கோட்டையன் விஜயை சந்தித்து கட்சியில் சேருகின்றார். இதுவே அரசியல் நேரம். செங்கோட்டையன் சேர்ந்தாலும் தவெகவுக்குள் வேறு சில அதிமுக முகங்களும் சென்றுவிட வாய்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையனுடன் ரகசியமாக தொலைபேசியில் பேசினார்கள் என்றும் தெரிய வருகின்றது. இது ஒரு வரி தகவல். தவெக தலைமையகத்திற்கு மட்டுமல்ல, அதிமுக தலைமையகத்திலும் ஒரு விசித்திரமான அசாதாரண அமைதியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த அமைதி ஒரு பதட்டத்தால் நிரம்பியுள்ளது. ஏன் இந்த இரண்டு பேர்? கருத்து கணிப்புகளிலும் உள்ளக புள்ளி விவரங்களிலும் இந்த இருவரின் செல்வாக்கு அவர்களின் மாவட்டங்களில் மிக அதிகம். அது செங்கோட்டையன் கொண்டு வரும் அலைக்கு ஒரு ஆரம்ப காற்று. அந்த காற்று தவெக கதவுக்குள் நுழைந்து விட்டது. இது ஒரு சின்ன விஷயம் அல்ல. இது தவெகவின் வளர்ச்சியின் முதல் உண்மையான வடிவம். ஆனால் முக்கியமான கேள்வி, விஜய் ஏன் அவருக்கு இத்தனை பெரிய பொறுப்புகள் கொடுத்தார்? இதற்கான பதில் செங்கோட்டையனின் அரசியல் கணக்கு இருக்கின்றது. விஜய் எந்த கூட்டத்திலும் ஆயிரக்கணக்கான மக்களை வரச் செய்கின்றார். ஆனால் அது தேர்தலில் வாக்குகளாக மாற வேண்டும் என்றால் உயர்நிலை தலைவர்கள், வலுவான இரண்டாவது கட்ட தலைவர்கள், பகுதி தலைமைகள், உள்ளூராட்சி மட்ட அடுக்குகள் தேவை. அதை உருவாக்க முடியாமல் தவெக 2 வருடங்களாக போராடியது. எங்கும் கூட்டங்கள், எங்கும் லட்சக்கணக்கான பார்வைகள். ஆனால் அதன் கீழே செயல்படும் அடித்தளம் பலவீனமாகவே இருந்தது. அந்த பலவீனத்திற்கான முக்கிய காரணம் புஸ்ஸி ஆனந்தின் கட்டுப்பாட்டு பாணி. அவரது தேர்வுகள், அவரது அணுகுமுறை, அவரது அணியின் உள்கட்டமைப்பு பலரை விஜய்க்கு அருகில் வரவிடவில்லை. தவெகவுக்கு போக வாய்ப்பிருந்த பழைய அதிமுக தலைவர்கள் கூட விஜயை நேரடியாக சந்திக்க முடியவில்லை. இது ஒரு ரகசியம் அல்ல, இது தவெக தலைமையகத்திற்குள் கூறப்படும் ஒரு அமைதியான குற்றச்சாட்டு. இதனால் தான் விஜய்க்கு ஒரு அனுபவசாலி இணைப்பாளர் தேவைப்பட்டார். அந்த அனுபவசாலி இணைப்பாளர் Sengottaiyan. இவரிடம் உள்ள திறன்கள் அமைப்பு ஒருங்கிணைப்பு, எதிர்க்கட்சி தலைவர்களை கட்டுப்படுத்தும் திறன், தரைமட்ட செயற்பாடுகளின் நுணுக்கமான மதிப்பீடுகள், மாவட்ட அதிகாரிகளுடன் இணைக்கும் திறன், இவை அனைத்துமே விஜயிடம் இயற்கையாக வராது. அதற்கு ஒரு அரசியல் பயிற்சி பெற வேண்டும். அந்த பயிற்சி செங்கோட்டையனிடம் இருக்கின்றது. இதில் அடுத்த மிக முக்கியமான புள்ளி ஏன் மேற்கு மண்டலம்? அதை பார்ப்பதற்கு முன் எமது அரசியல் ஆய்வு புரிவதற்கு எளிமையாக உள்ளதா, விஷயம் உள்ளதா? அப்படி நீங்கள் நினைத்தால் தமிழ்நாடு அரசியலை மட்டும் அடுத்து வரும் T Nadu அரசியல் என்ற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் தமிழக அரசியல் அலசல் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செங்கோட்டையனின் வலிமை மேற்கு மண்டலம். இது அதிமுகவின் பாரம்பரிய கோட்டை. எடப்பாடியின் சக்தியும் இதே பகுதி. இந்த பகுதியில் தவெகவின் பயணம் இதுவரை ஆரம்ப நிலையில் தான் உள்ளது. விஜய்க்கு மேற்கு பகுதியினுள்ளே பெரிய சவால் இருந்தது. அந்த சவாலை உடைக்கும் சாவி Sengottaiyan. விஜய் அவருக்கு வழங்கிய பதவிகள் சாதாரண பதவிகள் அல்ல. இவை அதிகாரத்தால் நிரம்பிய பதவிகள். மாநில உயர்மட்ட நிர்வாக குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர், ஈரோடு, கோவை, திருப்பூர், நீலகிரி பகுதிகளுக்கான அமைப்பு செயலாளர். மொத்தத்தில் மேற்கு மண்டலத்தின் பாதி இவரது கையில். இது ஒரே ஒரு அர்த்தம் சொல்கின்றது. விஜயின் அரசியல் எதிர்காலம் செங்கோட்டையனின் செல்வாக்கு செலுத்தும் மண்டலத்திற்குள் உருவாக போகின்றது. இதில் இன்னும் ஒரு மறைமுக கணக்கு புசியானது. ஆனந்திற்கு நிகராக ஒரு பதவி செங்கோட்டையனுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்று தவெக உள்ளக வட்டாரங்கள் கூறுகின்றன. இது ஆனந்தின் உள் அதிகாரத்தை பகிரும் முடிவுக்கு சமம். கூட்டணி பேச்சுவார்த்தை, வேட்பாளர் தேர்வு, அதிருப்தி தலைவர்களை சமாதானப்படுத்தல், அவை அனைத்தும் இப்போது செங்கோட்டையன் மூலம் நடக்க வாய்ப்பு உள்ளது. உண்மையில் இதுதான் தவெகவில் ஏற்பட்ட உண்மையான மாற்றம். செங்கோட்டையனை கட்சியில் சேர்த்து பதவி கொடுத்து மேற்கு மண்டலத்தின் பாதியை கொடுத்ததன் மூலம் எடப்பாடிக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துள்ளார் விஜய். Sengottaiyan ஏற்படுத்திய திருப்பத்திற்கு எடப்பாடி கூட்டணி சேர்ப்பதில் சுறுசுறுப்பாகிவிட்டார். அன்புமணி பிரிவு பாமகவுடன் பேச்சுவார்த்தை முடிந்து விட்டது. அடுத்ததாக தேமுதிக பேச்சுவார்த்தை நடைபெறப் போகின்றது. பாஜக மேல்நிலையில் முயற்சிகள் அதிகரித்துள்ளன. அதிமுக கூட்டணி விரிவடைகின்றது. ஃபார்வர்ட் பிளாக் ஏற்கனவே சேர்ந்து விட்டது. IJK, தமாக, புதிய நீதி கட்சியின் தொடர்பில் உள்ளன. இதை பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவாகின்றது. 2026 தேர்தல் ஒரு சாதாரண தேர்தல் அல்ல, இது ஒரு கூட்டணி யுத்தம். Edappadi Palaniswami முழு கவனத்தையும் கூட்டணி செலுத்துகின்றார். பாஜக கூட தங்களின் 44 தொகுதி திட்டத்திற்கு சமூக குழுக்கள், பட்டியலின தலைவர்கள், சிறு கட்சிகள் அனைத்தையும் இணைக்க முயற்சி செய்கின்றது. செங்கோட்டையனின் அடுத்த அசைவு யாருக்கு எதிராக இருக்கும்? அதிமுக ஆதரவாளர்கள் சொல்வது ஒரே ஒன்று, அவரின் அசைவுகள் எடப்பாடிக்கு எதிராகத்தான் இருக்கும். இந்த ஒரு வாக்கியம் அடுத்த 6 மாதங்களில் தமிழ்நாட்டில் தலைப்புச் செய்தி. இங்கே இன்னொரு பெரிய கேள்வி, இந்த நகர்வுகள் அதிமுகவின் பலத்தை குறைக்குமா? OPS தனி கட்சி, தினகரன் தனி கட்சி, Sengottaiyan தவெகவுக்கு பயணம். இந்த மூவரின் அரசியல் நகர்வுகள் அதிமுக வாக்குகளை கணிசமாக உடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. எடப்பாடியின் கவனம் கூட்டணியை உறுதி செய்வது. 39% வாக்குகள் ஏற்கனவே கூட்டணியில் உள்ளது என்பன எடப்பாடி கணக்கிட்டுள்ளார் என்கின்றார்கள். மேலும் 10% சேர்ந்தால் 2026 ஒரு வித்தியாசமான படமாக மாறும் என்பது அவரது வியூகம். ஆனால் செங்கோட்டையன் அதில் எத்தனை சதவீதத்தை பிரிப்பார் மேற்கு மண்டலத்தில் என்ற நிலை இப்போது ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தின் அரசியல் வரைபடத்தில் மேற்கு மண்டலம் தனியாக ஒரு அரசியல் சக்தி கட்டமைப்பு. கோவை, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி இந்த 4 இடங்களிலுமே அரசியல் சுவாசமே வேறுபட்டது. இந்த பகுதியில் அதிமுக ஏன் பலமாக இருந்தது? அதற்காக ஒரே காரணம் நெடுங்கால தலைமை நெட்வொர்க். அந்த நெட்வொர்க்கில் உருவாக்கியவர்கள் தான் முன்னிலையில் இருந்தவர் செங்கோட்டையன். இதுதான் விஜய்க்கு தேவைப்பட்ட ரகசிய அங்கம். விஜய் கூட்டத்தை சேர்க்க முடியும், செங்கோட்டையன் அதை வாக்குகளாக மாற்ற முடியும். விஜய் பிரபலத்தை கட்டமைக்க முடியும், செங்கோட்டையன் அமைப்பை கட்டமைக்க முடியும். விஜய் மேடையை நிரப்ப முடியும், செங்கோட்டையன் மேடையின் கீழ் இருக்கும் 500 தவெக செயற்பாட்டாளர்களின் வலிமையை ஒழுங்குபடுத்த முடியும். இதுதான் தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் தேடிய அரசியல் எக்ஸ் ஃபேக்டர். ஆனால் இதன் உண்மை விளைவு எங்கு தெரிய வருகிறது? அதிமுகவின் உள்ளே. செங்கோட்டையன், ஓபிஎஸ், தினகரன் இந்த மூவரும் 3 திசைகளில் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஓபிஎஸ் தனிக்கட்சி முயற்சியில் சிக்கி தவிக்கின்றார். தினகரன் தனிப்பட்ட கட்சியின் வாக்கு வட்டத்தில் தான் மாட்டி கிடக்கின்றார். ஆனால் செங்கோட்டையன் ஒரு புதிய தரையில் கால் வைத்திருக்கின்றார். அந்த தரை விஜயின் புதிய முகவரி. அதிமுகவில் உள்ள அதிருப்தியாளர்கள் வெளியேற தயாராகி வருவதாக மாநில உளவுத்துறை கூறுகிறது. அவர்கள் கூறும் தகவல், அதிருப்தியாளர்கள் தவெகவின் கதவுக்கு வெளியே சுற்றத் தொடங்கி இருக்கின்றார்கள். அந்த அலை இன்னமும் உள்ளே வரவில்லை. ஆனால் அதன் நிழல் புலப்பட தொடங்கிவிட்டது. இந்த நிழல் அதிமுக தலைமையகத்தையே அதிகமாக பாதிக்கின்றது. காரணம், 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு வாக்கு போராட்டம் மட்டுமல்ல, இது ஒரு பகுதி செல்வாக்கு யுத்தம். அதிமுகவில் எம்ஜிஆருக்காக கட்சியில் இருந்தவர்கள் ஏராளம், ஜெயலலிதாவுக்காக கட்சியில் இருந்தவர்கள் ஏராளம், எடப்பாடிக்காக கட்சியில் இருப்பவர்கள் எத்தனை சதவீதம்? அதனால் எந்த மாவட்டத்தில் யாருக்கு செல்வாக்கு அதிகம் என்ற ஃபேக்டரும் அதிமுக வாக்கு வங்கியில் உள்ளது. செல்வாக்குக்கான நபர்கள் எடப்பாடி அதிருப்தியாளர்களாக இருந்தால் அவர்கள் நகர்ந்தால் அந்த வாக்குகளும் நகரும். இங்குள்ள மற்றொரு முக்கிய விஷயம், அதிமுக ரத்தத்தின் ரத்தங்கள் எம்ஜிஆர் காலத்திலிருந்து திமுக எதிர்ப்பில் வளர்க்கப்பட்டவர்கள். அதனால் அவர்கள் திமுக முகாமுக்கு போவது சங்கடமாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் தவெக எதிர்ப்பில் வளர்க்கப்படவில்லை. இதுதான் எடப்பாடிக்கும் அதிமுகவுக்கும் ஒரு பெரிய சிக்கல். வெளி உலகத்திற்கு தெரியாத ஒரு உண்மை தவெகவில் உள்ள உள்மாற்றம். செங்கோட்டையன் நுழைந்ததும் தவெக அமைப்புக்குள் நடந்த மாற்றத்தை யாரும் வெளியில் பார்க்கவில்லை. ஆனால் அது நடந்திருக்கின்றது. இதில் 3 முக்கிய ரகசிய மாற்றங்கள். முதலாவது, மாவட்ட ஒருங்கிணைப்பு அதிகாரம் மாற்றப்பட்ட அதிகார மையம். 2 வருடமாக இருந்த பிரச்சனை, எந்த மாவட்டத்தை யார் இயக்குவது? ஆனந்த் ஒருவரின் கட்டுப்பாட்டில் இருந்த கட்டமைப்பு இப்போது இரு பிரிவுகளாக பிரிகின்றது. ஆனந்தின் நிர்வாக வலிமை, செங்கோட்டையனின் அமைப்பு வலிமை. இரண்டு செயல்பாடும் இப்போது இணைந்து இயங்கும். இரண்டாவது, கூட்டணி பேச்சுவார்த்தை, யார் பேசுவார்? இதுவே மிக முக்கியம். 2026 தேர்தலில் எவ்வளவு இடங்கள், எந்த தொகுதிகள், யாருடன் கூட்டணி, யாரை தள்ளி வைக்க வேண்டும், இந்த எல்லா கேள்விகளுக்கும் செங்கோட்டையன் ஒரு முக்கிய தீர்மானியாக வருகிறார்.
இவரின் அமைதியான பேச்சுவார்த்தை பாணி அதிமுக காலத்திலேயே புகழ் பெற்றது. அது விஜய்க்கு தேவையானது. மூன்றாவது, ஓட்டு பங்கு மதிப்பீடு, தரைமட்ட தரவு கசிவுகள். Sengottaiyan வந்த பிறகு தவெக தலைமையகத்திற்குள் வந்த முதல் ரகசிய அறிக்கை மேற்கு மண்டலத்திலிருந்து வந்தது. அதன்படி அதிருப்தி அதிமுகவினர் 4 தொடக்கம் 6% அளவில் தவெக நோக்கி நகர்வதற்கான ஆரம்ப சிக்னல்கள் உள்ளன. இது மாநில உளவுத்துறையின் உளவு அறிக்கையுடன் ஒத்துப்போகின்றது. இதுதான் எடப்பாடியை கூட்டணி பேச்சுக்களை தீவிரப்படுத்த வைத்திருக்கிறது.